ஸ்நானனுடைய பிரசங்கம் அப்படியே தான் இருந்தது. ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற விஷயங்கள், இந்த கிருபை நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமாய் கூட மனம் திரும்பி தேவனிடத்தில் சேரப்படும் போது கர்த்தர் அவர் இரக்கமுள்ள பாராட்டுகிற தகப்பனாக இருக்கிறார். வேதத்தில் தாவீது என்ற ஒரு ராஜா குறித்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். 2 சாமுவேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, தாவீது பத்சேபாளுடைய பாவம் செஞ்சிடறார். அந்த பாவத்தை நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாய் தாவீது இடத்துல கர்த்தர் பேச ஆரம்பிக்கிறார். அப்போ நாத்தான் தீர்க்கதரிசி வராரு, வந்து அந்த பாவத்திற்குரியான சில காரியங்களை அவரிடத்தில் சொல்றார். 2 மனுஷன் இருக்காங்க, ஒருவன் ஐஸ்வர்யவான், மற்றவன் தரித்திரன். ஐஸ்வர்யனுக்கு ஆடுகள் இருக்குது, தரித்திரனுக்கு ஒரே ஒரு ஆடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரப்படும் போது தாவீது 5ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபமாயிட்டு, இந்த பாவம் செஞ்சவன் யாரு, அவன் அது ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறேன், உனக்கு வந்து இரக்கமற்ற செய்தபடினால் அவனுக்கு நாலு தனியாக திரும்ப செலுத்தணும், அப்படி நிறைய விஷயங்கள் அவர் சொல்றார். அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன், இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணின உன்னை சவுலுக்கு கைக்கு தப்புவித்து அப்படின்னு சொல்லிட்டு அநேக காரியங்களை ஆண்டவர் வந்து அவனுக்கு நினைப்பூற்றுகிறார். அந்த நினைப்பூற்றுகிறத தாவீது ஒரு விஷயமாய் கூட என்ன பண்றான்னா மனம் திரும்புகிறார். 13ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, அப்பொழுது நாத்தானிடத்தில் நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்றான். நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார் என்றார். தாவீது தன்னுடைய பாவத்தை உணர்ந்து அவர் அறிக்கையிடுகிறத நாம் வாசிக்கிறோம். அந்த அறிக்கையிடப்படும் போது நாத்தான் தாவீதை நோக்கி சொல்றார், நீ சாகாதபடி உன் பாவம் நீங்கி செய்தார் என்று. அதான் 51ஆம் சங்கீதம் முழுவதும் நீ வாசித்து பார்த்தீங்கன்னா பாவ அறிக்கையின் ஜெபத்தை நம்ம வாசிக்க முடியும். அவர் என் அக்கிரமங்களை நீக்குங்க, என்னை சுத்தமாக்குங்க, புதிய இருதயத்தை எனக்கு சிருஷ்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 51ஆம்